பொதுத்தமிழில் 7ஆம் வகுப்பு இயல் 1ல் எங்கள் தமிழ் ஒன்றல்ல இரண்டல்ல பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் இந்த 3 டாப்பிக்குமே போன வீடியோலேயே பார்த்துட்டோம். இன்னும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பொது தமிழுக்கான 8000 கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா குற்றியல் உகரம், குற்றியல் இகரம், இயல் 2ல் காடு, இது 2 டாப்பிக்கும் தான் பார்க்க போகிறோம். மொத்தமாக 48 கொஸ்டின் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னா 10 வகைப்படும். குற்றியல் உகரம் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். இதோட வகைகள் என்ன? இதே மாதிரியே பொது தமிழில் 6th 12th வரைக்கும் இலக்கணத்தோட வகைகளுக்கான விளக்கம் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணியிருப்போம், செக் பண்ணிக்கோங்க. குற்றியல் உகரம் என்பதை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். குற்றியல் உகரத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. காசு, எஃகு, பயிறு, இதில் அனைத்துமே சரிதான். குற்றியல் உகரத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து காசு, எஃகு, பயிறு, இதில் அனைத்துமே சரிதான். தன் ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறுகி ஒலிக்கும் இகரம் குற்றியல் இகரம். இகரம்னு கொடுத்திருந்தாலே குற்றியல் இகரம். குற்றியல் உகர சொற்கள் எந்த எழுத்தை தொடர்ந்து வருவதில்லை? இவ். குற்றியல் உகர சொற்கள் எந்த எழுத்தை தொடர்ந்து வருவதில்லைனா இவ். குற்றியல் உகர சொற்களை தொடர்ந்து யகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது குற்றியல் உகரத்தில் வரும் உகரம் என்னவாக மாறும்னு கேட்டிருக்காங்க. இகரமாக. உகரம் என்னவாக மாறும்னா இகரமாக. அடுத்தது பிரித்து எழுதுக கேட்டிருக்காங்க. குற்றியல் இகரம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். குற்றியல் இகரம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். குற்றியல் உகரம்னு கேட்டாங்கன்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். குறில் எழுத்துக்களை குறிக்கும் அசைச்சொல் கரம். குறில் எழுத்துக்களை குறிக்கும் அசைச்சொல் எதுனா கரம். நெடில் எழுத்துக்களை குறிக்கும் அசைச்சொல் கான். நெடில் எழுத்துக்களை குறிக்கும் அசைச்சொல் வந்து கான். குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்கும் அசைச்சொல் காரம். ஆயுத எழுத்தை குறிக்கும் அசைச்சொல் கேணம். குறில் எழுத்துனா கரம், நெடில் எழுத்துனா கான், குறில் நெடில்னா காரம், ஆயுத எழுத்துனா கேணம்.
நெடில் தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. பாகு. ஆயுத தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. எஃகு. ஆயுத தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து எஃகு. உயிர் தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு அரசு. வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு பாக்கு. வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து பாக்கு. மென்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு அம்பு. மென்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து அம்பு. இடைத்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு சால்பு. இடைத்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து சால்பு. குசடு துபுர் ஆகிய 6 வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிப்பது குற்றியலுகரம். குசுடு துபுர் ஆகிய 6 வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிப்பது வந்து குற்றியலுகரம். தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பது முற்றியலுகரம். தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பது வந்து முற்றியலுகரம். முற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. 7. தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம். தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் எதுனா நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் ஆயுத தொடர் குற்றியலுகரம். தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம். தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். வல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம். மெல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் மென்தொடர் குற்றியலுகரம். இடையின எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது தமிழ் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. 2 வகைப்படும். தமிழ் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னா 2 வகைப்படும். முதல் எழுத்து சார்பெழுத்து. இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களில் எவ்வெழுத்து இறுதியாக இடம்பெறாது? சு, டு, ரு.
அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, பாக்கு என்பது மென்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டாகும். கூற்று 1 வந்து தவறு. பாக்கு என்பது வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு. இல்லை மென்தொடர்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 வந்து தவறு. கூற்று 2, அம்பு என்பது வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டாகும். கூற்று 2ம் தவறு. அம்பு என்பது வந்து மென்தொடர் குற்றியலுகரம், இல்லை அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. கூற்று 1ம் தவறு, கூற்று 2ம் தவறு. ஆப்ஷன் வந்து பி the answer. கூற்று 1 மற்றும் 2 தவறு. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, முதல் எழுத்துக்கள் மொத்தம் 18 ஆகும். கூற்று 1 வந்து தவறு. முதல் எழுத்துக்கள் மொத்தம் 30, இதில் 18ன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 வந்து தவறு. கூற்று 2, சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். கூற்று 2 வந்து சரி. கூற்று 1 தவறு, 2 வந்து சரி. ஆப்ஷன் வந்து டி the answer. இதோட பொதுத்தமிழில் 7ஆம் வகுப்பு இயல் 1 முழுவதுமே பார்த்துருப்போம். அடுத்தது 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இயல் 2 காடு, இதில் மொத்தமாக 17 வினாக்கள் தான் இருக்கு. நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி என்ற பாடலின் ஆசிரியர் யார்னா பாரதியார். ராசகோபாலன் என்ற இயற்பெயர் கொண்டவர் சுரதா. ராசகோபாலன் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்னா சுரதா. உவமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் சுரதா. உவமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்னா சுரதா. அமுதும் தேனும் என்ற நூலின் ஆசிரியர் சுரதா. அமுதும் தேனும் என்ற நூலின் ஆசிரியர் யார்னா சுரதா. தேன்மலை என்ற நூலின் ஆசிரியர் சுரதா. துறைமுகம் என்ற நூலின் ஆசிரியர் சுரதா. சுரதா எழுதிய நூல்கள் வந்து அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம். உவமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சுரதா. ராசகோபாலன் யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை சுப்புரதினதாசன் என மாற்றிக்கொண்டார்? பாரதிதாசனின் மீது கொண்ட பற்றின் காரணமாக. கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் பாவகை கிளிக்கண்ணி. காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொறை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பலவம், முளரி. இதில் அனைத்துமே சரிதான். அடுத்ததும் காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் கேட்டிருக்காங்க. வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அரல், பதுக்கை, கணையம். இதில் அனைத்துமே சரிதான். வாழை கன்றை ஈன்றது. பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் என்ற பாடலின் ஆசிரியர் சுரதா. பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா சுரதா. சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் என்ற பாடலின் ஆசிரியர் சுரதா. காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக கேட்டிருக்காங்க. காடு கூட்டல் எல்லாம். காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக கேட்டிருக்காங்க. காடு கூட்டல் எல்லாம். கிழங்கு கூட்டல் எடுக்கும் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. கிழங்கெடுக்கும். கிழங்கு கூட்டல் எடுக்கும் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. கிழங்கெடுக்கும். அடுத்தது கூற்று கொடுத்திருக்காங்க. கூற்று 1, புறவு, இயவு, பழவம் போன்றவை காட்டை குறிக்கும் வேறு பெயர்களாகும். கூற்று 1 வந்து சரி. கூற்று 2, தேன்மலை என்ற நூலை இயற்றியவர் சுரதா. கூற்று 2 சரி, கூற்று 1 சரி, கூற்று 2 சரி. ஆப்ஷன் வந்து ஏ the answer. கூற்று 1 மற்றும் 2 சரி. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஈன்று, பெற்று, கொம்பு, கிளை, அதிமதுரம், மிகுந்த சுவை, கழித்திட, மகிழ்ந்திட. இல்லை ஆப்ஷன் வந்து பி the answer. ஈன்று, பெற்று, கொம்பு, கிளை, அதிமதுரம், மிகுந்த சுவை, கழித்திட, மகிழ்ந்திட.